தேடலும் ஆர்வமும் இருந்தால் வெற்றி நிச்சயம் கல்லூரி விழாவில் ஈரோடு மகேஷ் பேச்சு கோவை ரத்னம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அனுகிரகா எனும் தலைப்பில் இளங்கலை முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது ரத்னம் கல்வி குழுமங்களின் தலைவர் மதன் செந்தில் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் நாகராஜ் தலைமை செயல் அதிகாரி மாணிக்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் நிகழ்ச்சியில் தலைமை உரையாற்றிய கல்லூரி தலைவர் மதன் செந்தில் கல்லூரி வளாகத்தில் மாணவர்கள் விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக உயர்தரத்திலான விளையாட்டு மைதானங்கள் இருப்பதாக தெரிவித்தார் அதேபோல மாணவர்கள் நவீன தொழில்நுட்பங்களுக்கு தகுந்தபடி தங்களது திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறிய அவர் கல்லூரி வளாகத்தில் உள்ள வகுப்பறைகளை உயர்தரத்திலான நவீன அமைப்புகளுடன் விரைவில் மாற்றம் செய்ய உள்ளதாக தெரிவித்தார் விழாவில் சிறப்பு விருந்தினராக நடிகரும் எழுத்தாளரும் தன்னம்பிக்கை பேச்சாளருமான ஈரோடு மகேஷ் கலந்து கொண்டு பேசினார் அப்போது பேசிய அவர் வாய்ப்புகளை மாணவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறிய அவர் மாணவர்களுக்கு எப்பொழுதும் பசி என்னும் தேடல் மற்றும் ஆர்வம் இருந்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம் என தெரிவித்தார் கல்லூரி காலம் வாழ்க்கையின் மிக முக்கியமான காலம் என குறிப்பிட்ட அவர் இந்த நாட்களில் நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் என கூறினார் விழாவில் முன்னாள் இந்திய கால்பந்து அணியின் கேப்டனும் ரத்னம் ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் மையத்தின் இயக்குநர் ராமன் விஜயன் கல்லூரி முதல்வர் பாலசுப்ரமணியன் கல்லூரி துணைத் தலைவர் சுரேஷ் புல முதன்மையர் சபரிஸ் முனைவர் ஹேமலதா மற்றும் துறைத் தலைவர்கள் பேராசிரியர் பெருமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்